ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்போவுமே வந்து இப்போ உள்ளி bonda வந்து போடும்போது பார்த்திங்கன்னா கடலை மாவு யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து போடவே மாட்டோம். ஆனால் இந்த ரெசிபியில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு மாவு மட்டும் தான் நான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக கடலை மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. ரொம்பவே சிம்பிளாக வந்து உடனே ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். வெளியில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளாடி பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு 2 பெரிய சைஸ் உள்ளி அதை வந்து நல்லா வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி போட்டுடுங்க. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை, அப்புறம் இந்த உள்ளி கூடவே அதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் இதிலே வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. காரம் வந்து இதோட அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக போட்டுவிடுங்க. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் இதையும் போட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. சூடான எண்ணெயில், நார்மல் எண்ணெய் தான். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து அந்த உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளிலேருந்து தண்ணி வரும் கொஞ்சம். இது எல்லாமே நல்லா வந்து நல்லா எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து தண்ணி வர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு மட்டும் போட்டால் போதும். நம்ம வேறு எந்த மாவுமே இதில் வந்து ஆட் பண்ண வேண்டாம். இது மட்டுமே போதும். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே ஊற்றிடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த அதில் இருக்கக்கூடிய தண்ணியிலே நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும். ஏன்னா வந்து ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு ஷேப் எதுவுமே கிடைக்காது. அதனால தான் இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து கையில் வந்து எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் நான் இதை வந்து பண்ண போகிறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து உருண்டை பிடிச்சிக்கிடலாம். உருண்டை பிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கையில் வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து வடையெல்லாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து தட்டி எடுத்துக்கிடலாம். இது வந்து bonda தான், ஆனால் வந்து வடை ஷேப்லேயே நான் வந்து தட்டி எடுத்துருக்கேன், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணியை கையில் வந்து முக்கிட்டு அந்த வடை தட்டுவோம்ல, அதில் வந்து லைட்டாக வந்து தட்டி எடுத்துருங்க. அப்போ நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். இப்போ வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து பற்ற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஏன்னா வந்து உள்ளாடியும் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். அதனால தான் இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தது எல்லாமே நம்ம இதில் வந்து எடுத்து போட்டுடலாம். இது எதுவுமே வந்து அங்கங்கே வந்து ஒட்டாது. ஆனால் அரிசி மாவில் பண்ணும்போது நல்லா வந்து அது ஒட்டாது, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்துட்டு இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா உள்ளாடி எல்லாமே நல்லா வந்து வெந்து வரணும். வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ அந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கிட்டு பார்த்தாலே தெரியும்.
இப்போ எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சாச்சு. இப்போ வந்து இந்த உள்ளி bonda எல்லாமே நம்ம வந்து எடுத்துடலாம். நான் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரில் தான் வச்சுருக்கேன். அப்போ அந்த எண்ணெயெல்லாம் அதுவே அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவு அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளி இருந்தாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.